முழுவதும் முப்பத்தி ஒன்பது மாவட்டத்தில் சுமார் பதினஞ்சாயிரம் பேர் நான்கு சக்கர வாகன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். சுமார் இருபதாயிரம் பேர் பக்கம் இரண்டு சக்கர வாகனம் பழைய பழைய கார் வாங்கி டூ வீலர் வாங்கி வித்துட்டு இருக்கோம். இதில் வந்து ஆர்சி கார்டு நாங்கள் பணம் கொடுத்து வாங்குற ஒரு காரோட டூ வீலரோட பணம் கொடுத்து ஒரு ஆர்சி ஓனர்ட்ட வண்டி வாங்கிட்டு வந்துடுறோம். அதில் நாங்கள் பேமெண்ட் பண்ணி ஃபைனான்ஸுக்கு பேமெண்ட் பண்ணி ஆர்சி புக்கு எங்களுக்கு கொடுக்கணும். அந்த என்ஓசி போய் ஹெச்பி கேன்சலுக்காக ஆர்டிஓஸை கொடுத்தோம் அப்படின்னா அது நேரடியாக பழைய ஓனருக்கே போயிடுது. அவங்க திரும்ப எங்ககிட்ட கொடுக்குறதுல காலதாமதம் ஏற்படுத்துகிறாங்க. புதுசாக அந்த வாடிக்கையாளருக்கு அவங்களோட பேரில் மாற்றி கொடுக்குற எங்களோட பொறுப்பு. அந்த நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து ரொம்ப லேட் ஆகுது, பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு மேலே ஆகுது. அதனால வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது சட்டப்படி நானூற்றி முப்பதாவது பிரிவின்படி கோர்ட் ஸ்டாம்ப் ஒட்டி ஒரு உரிமையாளர்கிட்ட அங்கீகார கடிதம் பெற்றுட்டு வந்தால் அதை வந்து நம்ம கையிலேயே கொடுக்கலாம்னு ஒரு சட்டம் இருக்குது. இது வந்து தகவல் தகவல் உரிமை சட்டத்தின்படி நான் கேட் கேட்கும்போது அது இருக்குது, அந்த அந்த சட்டத்தில் எதுவும் மாற்றம் இல்லைன்னு எங்களுக்கு வந்திருக்குது. அதனால அந்த முறையை வந்து நடைமுறைப்படுத்த சொல்லி நாங்கள் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் அரசுக்கு. அதே மாதிரி பணி எல்லாமே ரொம்ப லேட் ஆகுதுங்க. ஒரு ஹெச்பி கேன்சலுக்கு நாங்கள் உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆகுது. நேம் டிரான்ஸ்ஃபர் உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆகுது. ஹெச்பி கேன்சலுக்கு ஒரு மாதம் ஆகி அதுக்கப்புறம் நேம் டிரான்ஸ்ஃபர் ஒரு மாதம் ஆனால் ரெண்டு மாதம் அந்த ஆர்சி புதுசாக வண்டி வாங்குறவங்களுக்கு அந்த ஆர்சி புக்கை நாங்கள் கையில் கொடுக்குறதுக்கு தபால் மூலமாக தான் போகுது. ரெண்டு மாதம் ஆயிடுது கையில் போய் சேர்றதுக்கு. இது வந்து அந்த வண்டி வாங்குற வாடிக்கையாளர்கிட்ட எங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுது. நாங்கள் தான் சீட்டிங் பண்ணுறோம், நாங்கள் தான் தப்பு பண்ணுற மாதிரி ஆகுது. ஆனால் உண்மையிலே நடக்கிறது ஆர்டிஓ ஆஃபீஸில் நடக்கிற லேட்னால இது ஆகுது. அதனால இதை எளிமைப்படுத்த முடியும். சாத்தியம் உள்ள இந்த வாய்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிரிவு நானூற்றி முப்பது பிரிவை மறுபடியும் அமல்படுத்த சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் கோரிக்கை ஆர்ப்பாட்டமாக தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஒன்பது டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து சுமார் பதினஞ்சாயிரம் பேர் நான்கு சக்கர வியாபார வியாபாரிகள், இருபதாயிரம் பேர் இரண்டு சக்கர வியாபார வாகன வியாபாரிகள் எல்லாரும் சேர்ந்து இது நடத்திட்டு இருக்கோம். இது அரசுக்கு கோரிக்கையாக கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னால் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், ஆர்டிஓ எல்லா அலுவலகங்களும் கொடுத்து கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. அதனால ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம், அரசோட கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இது நடக்குதுங்க. அதான் விஷயம். முக்கியமான பிரச்சனை இரண்டு சக்கர வாகன வியாபாரிகளும் நான்கு சக்கர வியாபாரிகள் எல்லாரும் நாங்கள் இணைஞ்சு தான் இது பண்ணிட்டு இருக்கோம். இது முக்கியமான ஆர்சி கார்டு வந்து நேரடியாக ஆர்சி ஓனருக்கு போயிடுது. அது எங்கள் கையில் கொடுக்கணுங்கிறது முக்கியமான போராட்டம். அது இல்லாமல் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஸ்பாட் ஃபைனு. இப்போ முதல்லலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பாட் ஃபைன் வசூலிச்சிங்கன்னா அப்பப்போ தெரிஞ்சிருது. ஆன்லைனில் ஃபைன் எவ்வளோ இருக்குன்னே தெரியல. நாங்கள் பணம் கொடுத்து அந்த கார் காரையோ டூ வீலரையோ வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு போகும்போது தான் எவ்வளோ கட்டணுங்கிறது. வாகனத்தோட விலையை விட ஃபைனோட அமௌண்ட் அதிகமாக இருக்குது. எவ்வளோன்னு தெரிஞ்சாதான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்க முடியும். அது ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு தான் வெளியே தெரியுது. சில சமயம் தெரியறதே இல்லை.
கையில் கொடுப்பதை காலதாமதம் கணினி மயமாக்க தாமதமாகிறது. ஸ்மார்ட் கார்டு வழங்குவதில்.